முஸ்லிம்கள் விவசாயிகளாக இருந்தும் தமிழர்களாக இருந்தும் நாங்கள் பொங்கல் விழாவை கொண்டாடுவதில்லை. ஏன் கொண்டாடுவதில்லை என்று சொன்னால், பொங்கல் விழாவை கொண்டாடுவதனுடைய மரபு சூரிய கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அது படையல் செய்து அப்படியெல்லாம் ஒரு வழிபாடு செய்து கொண்டாடுவதனால் ஓரிரை கொள்கையை உயிர் மூச்சாக கொள்கையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய முஸ்லிம்கள் வணக்க வழிபாடு பிறருக்கு செலுத்துவதில்லை என்ற அடிப்படையில் அந்த விழாக்களை தவிர்த்து வந்தோம். ஆனால் உண்மையில் பொங்கல் என்பது சூரியனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு விழா அல்ல, அல்லது மாடுகளுக்கும் இன்ன பிற உயிரினங்களுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு விழாவும் அல்ல. தமிழர்கள் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு விழாக்களை கால சூழ்நிலைக்கு ஏற்ப நடத்தி வந்திருக்கின்றார்கள். தங்களுடைய வீரத்தையும் தங்களுடைய நெருக்கத்தையும் அன்பையும் பரிமாறிக்கொள்வதற்கான விழாக்களை நிகழ்த்தி கொண்டே வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் தமிழர் திருவிழாவாக இந்த பொங்கல் திருவிழா எழுந்தது. இஸ்லாமிய நெறிமுறைப்படி இறைவன் எந்த விதமான தேவையுமற்றவன். அவனுக்கு பூஜையோ காணிக்கையோ அல்லது இன்ன பிற நேமிதங்களோ நாங்கள் செலுத்துவது இல்லை, செலுத்துவது கூடாது.